அதனால் அந்த அளவுக்கு எனக்கு பேச தெரியாது. அது மாதிரி வந்து இருக்கிற சூழலில் ஐயா சொன்னார், பெருமாள் கோயிலுக்கு போனேன். போகும்போது இந்த ஐயா ஒரு பை கொடுக்க சொன்னார். அது மாதிரி பை எனக்கு ஒன்று கொடுத்தாங்க.
முன்னாடி போய் அப்பனா
நான் வந்து ஒரு ஆன்மீகமாக இருக்கிறதுனால அப்படியே வெறும் கையில் எடுத்துட்டு போகக்கூடாதுன்ட்டு அந்த பையில போட்டு எடுத்து வந்து
நின்னுக்கிறாங்க.
சைடா நின்று எடு.
கொடுத்தாங்க. கொடுக்கும்போது பார்த்தா அதில் வள்ளலார் ஃபோட்டோ இருந்துச்சு.
தெரியலையா?
வள்ளலார் ஃபோட்டோ இருக்குதுன்னா அப்போ கண்டிப்பாக நம்ம வள்ளலார் தர்மசாலைக்கு உதவி செய்வாங்கன்னு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அப்போ ஃபோனில் பேசினேன், ஐயா இந்த மாதிரி இந்த ஊர் நான் ஒரு வள்ளலார் தர்மசாலை ஆரம்பிக்கலான்னு இருக்கிறேன், உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க.
மொத்தமா எடு, ஒரே இடத்துல எடுப்பார் ஜனத்தெல்லாம் எடு.
இது வரைக்கும் நான் யாரையும் இவ்வளோ செய்யுங்கன்னு டிமாண்ட் பண்ணதில்லை. உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லுவேன்.
அப்படி ஜனம் சுத்தி எல்லாரையும் எடு.
அந்த மாதிரி ஐயா வந்து வந்த உடனே நான் சிலை வாங்கி தரேன்னு பாருங்க. மெயினே அதுதான். அப்படியே 100% நம்மளால் முடியுன்ற நம்பிக்கை எனக்கு வந்துச்சு. எல்லாருமே 10 ரூபாய் கொடுக்கறதுக்காக இருக்கிற உலகத்தில் இவர் சிலைன்றது பெரிய விஷயம். நான் எனக்கு கொடுக்குறேன்னு முழு நம்பிக்கை வந்துச்சு. நம்மளால் கண்டிப்பாக முடியும் அப்படின்னு ஐயாவுடைய கருணையினாலும் அவருடைய ஆசீர்வாதத்துலேயும் அடிக்கடி அன்னதானம் நடக்குது.
அவங்க மேல
உலகத்தில் உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம் 3.
அவங்க மேல விழுந்துச்சு நிலாம.
அதில் 2 தர்மம் செஞ்சுட்டார். உண்ண உணவு கொடுக்குறாரு அடிக்கடி, உடுத்த உடையும் கொடுக்குறாரு. அவர் காலத்தில் இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் ரொம்ப நாளைக்கு அவர் இருக்கணும். அதுக்குள்ளே யாருன்னா ஒருத்தருக்கு கொஞ்சம் இடமாவது கொடுத்துருவாரு.
அடியார்களுக்கு தங்கறதுக்கு இடம் வசதி பண்ணுறாரு.
ஆமாம், ஏதோ செய்வார், ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த 3 தர்மத்தையும் அவர் கொடுக்குறாருன்னா அது வந்து சாதாரணமான விஷயம் இல்லை. எல்லாம் எம்பெருமான் செஞ்ச கருணை. அதனால் ஐயா வாழ்த்துறதுக்கோ மற்றதுக்கோ எனக்கு வயது இல்லை. அவருடைய சீடன் ஐயாவுடைய நான் ஒரு மாணவன், என்றைக்கும் மாணவனாக இருக்கணும். அவருடைய ஆசீர்வாதம் டெய்லி ஃபோன் பண்ண உடனே வாழ்க வளமுடன் சொல்கிற ஒரே ஒரு ஜீவன் முருகப்பெருமானுக்கு வள்ளலாருக்கு அடுத்து ஐயா தான்.
அம்மா அந்த துணி எடுத்துனாங்க. துணி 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 எடுத்துனாங்க புடவை
அதனால் ஐயா வந்து பல நூறு காலம் சந்தோஷமாக எல்லா சிறப்பும் கொண்டு வந்து நிறைய தொண்டுகளை செய்யணும்.
ஆமாம், தீபாராதனை பண்ணிட்டு.